இந்த வீடியோவில் வந்துட்டு கி.வா.ஜகந்நாதனை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல அவருடைய குறிப்பு வந்து பார்த்துக்கலாம். அவருடைய பெயர் விளக்கம் வந்து கிருஷ்ணராயபுரம் வாசுதேவ ஜெகநாதன். அதை சுருக்கி தான் கி.வா.ஜகந்நாதன் சொல்கிறாங்க. பிறப்பு வந்து ஏப்ரல் 11, 1906. இறப்பு வந்து 4 நவம்பர் 1988. மொத்தம் 82 வருஷம் வந்து உயிர் வாழ்ந்திருக்காரு. அது பேர் தான் வந்து அகவை. அகவைனா என்ன அப்படின்னா நம் உயிர் வாழ்ந்த காலம், அதை தான் அகவைன்னு சொல்லுவோம். தொழில் வந்து தமிழ் இதழாளர், கவிஞர், எழுத்தாளர் மற்றும் நாட்டுப்புறவியலாளர். தேசியம் வந்து இவர் வந்து ஒரு இந்தியன். குறிப்பிடத்தக்க விருதுகள் அப்படின்னா சாகித்ய அகாதமி விருது 1967 வந்து வாங்கியிருக்காரு. துணைவர் வந்து அலமேலு. அலமேலு புருஷன்தான் ஜெகநாதன். இவர் வாங்கின பட்டங்கள்லாம் என்னன்னு பார்க்கலாம். 1933 வந்து வித்வான் பட்டம் வந்து வாங்கியிருக்காரு. 1949 வந்து திருமுருகாற்றுப்படை அரசு அப்படின்ற விருது வாங்கியிருக்காரு. திருமுருகாற்றுப்படை எழுதுனதும் இவர் தான். 1951 வந்து வாகீச கலாநிதி விருது வாங்கியிருக்காரு. அப்புறம் 1982 வந்து ராஜசர் அண்ணாமலை செட்டியார் நினைவு பரிசு. இதெல்லாம் வந்துட்டு இவர் வாங்கின பட்டங்கள். அடுத்தது இவர் இயற்றிய நூட்கள்லாம் பார்க்கலாம். புத்தகம் எழுதுறதுக்காகவே வாழ்ந்திருக்கார் போல். அவ்வளோ புக்ஸ் எழுதியிருக்காரு, கிட்டத்தட்ட 135 புக்ஸு. அது எல்லாமே என்னன்றதை வந்து பார்க்கலாம்.